நார்மலா ஒரு ஹியூமனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு பாயிண்ட் பிளட் இருக்கும், பதினாலு பதிமூணு இப்படி இருக்கும். அப்போ ஒரு பத்து பாயிண்ட் நம்ம உடம்புல கம்மியாயிட்டாலே நம்ம வந்து டயர்ட் ஆயிரும். ஒரு அஞ்சு பாயிண்ட் வந்துருச்சுன்னா அன்கான்ஷியஸ் கோமா ஸ்டேஜுக்கு தான் போயிடும். அப்போ பிரைன் டெட் ஆயிரும். ஆனா இயேசு கிறிஸ்து ஆறாம் மணி நேரத்திலிருந்து சிலுவையில தொங்கிட்டு இருக்கிறார். இப்ப நம்ம இருக்கிற இந்த கண்டிஷன் வந்து அவருக்கு பொருந்தவே பொருந்தாது. இதை விட அதிகமான நிலைமையில தான் அவர் பாடுகளை அனுபவிச்சார். அப்போ அவருக்கு ஒரு பத்து பாயிண்ட் இருக்கும்போதும் உங்களையும் என்னையும் நமக்கு பின்னாடி வர சந்ததியும் தான் அவர் யோசிச்சிருக்கிறாரு. நம் பாவம் மன்னிக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு மூணு பாயிண்ட் பிளட் இருந்தப்பையும் இதே தான் சொன்னாரு. ஜீரோ பாயிண்ட் பிளட் கடைசியில் அவர் விழால வந்து ஈட்டியை விட்டு குத்தி பார்க்கும் பொழுது தண்ணீரும் ரத்தமும் வந்தது. கடைசியில் அவர் உடம்புல ரத்தமே இல்லை. அப்போ அவர் நமக்காக அந்த ஜீவனை பிடிச்சு வச்சிருந்து நம் பாவத்துக்காக அவ்வளோ நேரம் அந்த பாடுகள், காலையில மூணு மணிக்கு தொடங்கி ஈவினிங் மூணு மணி வரைக்கும் பன்னெண்டு மணி நேர பாடுகள். இன்னைக்கு நம்ம மூணு மணி நேரம் நம்மளால உட்கார முடியல. ஆனா பன்னெண்டு மணி நேர பாடுகள் சாதாரணமா இல்லை. அவர் சிலுவையில ஏத்துறதுக்கு முன்னாலே அவரை அடிச்சு கம் சதையெல்லாம் வெளியில வந்து அவ்வளோ ரத்தமும் வெளியில போன நேரம் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு யூனிட் பிளட் அவரோட உடம்புல இருந்து வெளியில போயிருக்கு. அப்போ அந்த நேரத்துல கடைசியில மகா சத்தமாய் கூப்பிட்டு தன் ஜீவனை விட்டார்னு சொல்லும்போது அவர் ஸ்டில் கான்சியஸ். நம்மளால இப்ப கான்சியஸா இருக்க முடியுதா? காலையில தூங்கி எந்திரிச்சா கான்சியஸா இருக்க முடியுதா? இல்ல, அந்த தூக்க கலக்கத்துல இருந்தே வெளியில வர ரொம்ப நேரம் ஆகும். ஆனா அவ்வளோ பாடுகளையும் அவர் பட்ட பிற்பாடும் கடைசி நொடியில ஸ்டில் கான்சியஸ். அவர் கான்சியஸோட மகா சத்தமாய் கூப்பிட்டு கடவுளுடைய திட்டத்தை நிறைவேற்றினார். அப்போ யோவான் யோவான் பத்து பதினெட்டு வாசி.
கொடுக்கிறேன். அதை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு. அதை மறுபடி எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு. இந்த கட்டளையை என் பிதாவினிடத்தில் பெற்றுக்கொண்டேன் என்றார்.
அதாவது இயேசு தன் ஜீவனை கொடுக்கிறது வந்து அவரே அதிகாரத்தோடு கொடுத்தா தான் உண்டு. அவரை மறுபடியும் அதை எடுத்துக்கொள்றதுக்கு அவருக்கு அதிகாரம் உண்டு. இந்த கட்டளையை முதன் முதல் பிதாவுக்கிட்ட வாங்கிட்டு தான் அவர் வர்றாரு. அதனால அவருடைய ஜீவனை வந்து யாரும் குத்தியோ கொலை செஞ்சோ எடுக்க முடியாது. நம் பாவத்துக்காக நம்மளோட ஜெனரேஷன் கடைசி அவருடைய வருகைக்கு முன்னாடி பிறக்க போற குழந்தை வரைக்கும் அவர் அந்த கல்வாரி சிலுவையில யோசிச்சு தன் ரத்தம் சிந்தினதை யோசிச்சு அவர் வந்து கடைசி நொடி வரைக்கும் அந்த ஜீவனை பிடிச்சு வச்சு கடைசியில தான் அவர் ஜீவனை ஒப்பு கொடுத்தார், பிதாவினிடத்தில் ஒப்பு கொடுத்தார். அப்ப அது வரைக்கும் யூதர்கள் சுத்தி நிறைய பேர் இருந்தாங்க, அவர்னால கொலை செய்ய முடியல. ரோமர்கள் நிறைய பேர் இருந்தாங்க, அவர்னால கொலை செய்ய முடியல. பிசாசுனாலே அவரோட ஜீவனை எடுத்துக்க முடியல, யாருனாலையும் அவர் எடுத்துக்க முடியல. அவளோட மு அவருடைய முழு விருப்பத்தின் பேர்ல தன் ஜீவனை பிதாவினிடத்தில் ஒப்பு கொடுத்தார். அப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து அன்கான்சியஸ் ஸ்டேஜ், பிரெயின் டெட் ஆக போற நிலைமையில நமக்கு ஒரு அஞ்சு பாயிண்ட் இருக்கும்போது டெட் ஆயிரும் அப்படின்னு தெரியும், கோமா ஸ்டேஜுக்கு போயிருவோம். ஆனா இயேசு கிறிஸ்து மனித அவதாரம் எடுத்து மனுஷகுமாரனாக இவ்வளோ பாடுகள் பட்டதை கொஞ்சம் அவருடைய ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பின்னால போய் யோசிச்சு பாருங்க, அவர் எவ்வளோ அந்த சிலுவையில வந்து அவர் கஷ்டப்பட்டிருக்காருங்கிறது வந்து நம்ம யோசிச்சோம்னா கண்ணீரோட வெளியில வரும் நமக்கு. ரெண்டாவது, அந்த நேரத்துல ஒப்பு கொடுக்கிற நேரத்துல சூரியன் அந் இருளடைந்தது அப்படின்னு இருக்கும். சூரியன் இருளடைந்தது ஏன் அப்படின்னா, அவரை இவ்வளோ பாடுபடுத்துறதெல்லாம் ஒருத்தன் பார்த்து கூட மூணு சீஷர்கள் இருந்தாலும் அவங்கெல்லாம் வருத்தப்படுறாங்க. ஆஹ் நிறைய பேர் மக்கள் வந்து இப்படி இது இயேசுவை அறைய போறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்பட்டாலும் ஒருத்தனுக்கு மட்டும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதனாலதான் அந்த பிசாசு இன்டைரக்டா ரொம்ப சந்தோஷப்பட்டான். அடிக்கப்பட்டதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருந்தான். ஆனா பின்னால வரப்போற ட்விஸ்ட் அவனுக்கு தெரியாது. ஏன்னா பூமி சூரியன் வந்து அந்த நேரத்துல இருளடைந்தது, வெளிச்சம் அணைய போகுது, இந்த உலகத்துக்கு வெளிச்சமாய் வந்த இயேசு கிறிஸ்து அந்த நேரத்துல அணைய போறாருன்னு சொல்லி அவன் பின்னாடி சிரிச்சுட்டு இருந்தாலும் இங்க இருந்து ஒரு அவர் ஆவியை ஒப்பு கொடுக்கும் பொழுது ஒரு லிஸ்ட்டை தூக்கிட்டு போறாரு. என்ன லிஸ்ட் தெரியுமா? அதுதான் நம்மளுடைய பாவ லிஸ்ட். நம்மளோட சாபம், பாவம், தரித்திரம், நோய் அத்தனையும் இந்த உலகத்துல எத்தனை தீமை இருக்குதோ அத்தனை லிஸ்டையும் தூக்கிக்கிட்டு அவர் பரமேறி போறாரு. அந்த ஆவியை ஒப்பு கொடுக்கும்போது அந்த ஆவியோட கூட இந்த லிஸ்ட்டும் தான் போகுது. இந்த லிஸ்ட்டை வந்து தேவன் பார்க்கிறாரு. தேவன் பார்த்து இந்த லிஸ்ட்டை வந்து மன்னிக்கிறாரு. இயேசுவின் நிமித்தம் நமக்கு மன்னிக்கிறாரு. மன்னிச்ச உடனே தான் என்ன ஆகுது அப்படின்னா, தேவாலயத்தின் திரைசீலை இரண்டாக கிழிந்தது. மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. ஏன் வந்து இந்த மன்னிக்கப்படும் பொழுது இந்த திரைசீலை கிழியணும் அப்படின்னா, ஆதியாகமம் மூணு இருபத்தி நாலு வாசிங்க. அவர் மனுஷனை துரத்திவிட்டு ஜீவ விருட்சத்திற்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களை கேருபீன்களையும் சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார். அப்போ ஆதாம் வந்து பாவம் செஞ்சப்போ அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு பூமி கிழக்கு சைடு பூமிக்கு துரத்தும் பொழுது அங்க காவலா அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை மறுபடியும் போய் அவன் சாப்பிட்டா என்ன ஆகுறதுன்னு சொல்லி அதுக்கு காவல் போட யாரை வச்சாங்களாம்? கேருபீன்களை வந்து வச்சாராமா. அப்போ யாத்ராகமம் இருபத்தி ஆறு முப்பத்தி ஒண்ணு வாசிங்க. ஒரு திரைசீலை உண்டு பண்ணுவேன், அதிலே விசித்திர வேலையால் செய்யப்பட்ட கேருபீன்கள் வைக்கப்படும். அப்ப தேவாலயத்தையோட தேவாலயத்துல உள்ள திரைசீலையில என்ன இருக்கும்? கேருபீன்களோட படம் வந்து வரைஞ்சிருக்கும். அப்போ கேருபீன்களை ஏதேன் தோட்டத்துல உள்ள ஜீவ விருட்சத்தின் கனிக்கு காவலா அவர் வச்சிருந்தாரு. இயேசு சிலுவையில மரிக்கும் பொழுது அவர் கிழக்கே இருந்து மரிக்கிறாரு. அப்போ இந்த சைடு தேவாலயத்தில் உள்ள திரைசீலை மேலிருந்து கீழ் வரைக்கும் ரெண்டாக பிளந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம மரணம், ஆதாம் வித்திட்ட மரணத்தின் வாசல் அடைக்கப்பட்டு ஜீவ விருட்சத்திற்கு போகிற வழி நமக்கு திறந்தது அப்படிங்கிறது தான் இந்த திரைசீலை மேலிருந்து கீழே ரெண்டாக பிளந்ததற்கு அர்த்தம். அப்போ இன்னைக்கு வந்து இந்த கடைசி பிதாவே உம் கைகளில் என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன் இந்த வார்த்தையை நம்ம இந்த நேரத்துல நினைவு கூறும் பொழுது நம்ம மனசுல வைக்க வேண்டியது, என் இயேசு தன் ஜீவனை ஒப்பு கொடுத்ததால் என் மரண வாசல் அடைக்கப்பட்டது. என் இயேசு தன் ஜீவனை ஒப்பு கொடுத்ததால் என் ஜீவ வழி திறந்தது. நான் ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க உடையவளானேன். என் இயேசு தன் ஜீவனை ஒப்பு கொடுத்ததால் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றோம். அவருக்கும் அவர் அப்பா தான், நமக்கும் அவர் அப்பா தான். இந்த ரிலேஷன்ஷிப்பை இயேசு இந்த பிதா ஆவியை ஒப்பு கொடுக்கும் பொழுது நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாரு. ரெண்டா நெக்ஸ்ட், என் இயேசு ஆவியை ஒப்பு கொடுத்ததால் நம்முடைய பாவ அறிக்கை, பாவ லிஸ்ட் மன்னிக்கப்பட்டது. என் இயேசு தன் ஆவியை ஒப்பு கொடுத்ததால் நாம் நமக்கு ஆளுகை கிடைத்தது. நாம் ராஜாவானோம், நீதிமானாக ஆனோம், பரிசுத்தவானானோம். என் இயேசு தன் ஆவியை ஒப்பு கொடுத்ததால் நாம் இன்று புது சிருஷ்டியாய் இருக்கிறோம், இழந்ததை பெற்றுக்கொண்டோம். கடைசியாக என் இயேசு தன் ஆவியை ஒப்பு கொடுத்ததால் தேவ திட்டம் நிறைவேறியது. இதற்காக தான் அவர் இங்க வந்தாரு, கல்வாரி சிலுவையில அடைக்கப்பட்டாரு, நமக்காக பலியானாரு. அவரோட திட்டம் எதுவோ அதை அவர் நிறைவேற்றினார். எனவே நாம் அழ பிறந்தவர்கள் அல்ல, இயேசுவோடு கூடி இந்த இணைந்த வாழ்க்கையில் பூமியில் ஆள பிறந்தவர்கள். அப்ப நம்ம இனி அழக்கூடாது, அவரோட சேர்ந்து இந்த பூமியில ஆளணும். ஆமென், ஹல்லேலூயா. எல்லாரும் சத்தமா இன்னொரு டைம் ஹல்லேலூயா சொல்லுங்க. Praise the Lord.